புடலங்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல்ல அந்த மாதிரி நீங்கள் புடலங்காய் நறுக்கி வச்சதுக்கப்புறம் உப்பு சேர்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து தண்ணி வந்து கக்கிரும் நமக்கு. பிசைஞ்சு இந்த மாதிரி உப்பு சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பருப்பு, துவரம் பருப்பு கொஞ்சோண்டு தேவையான அளவை நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். மாதிரி எண்ணெய் காய வச்சதுக்கப்புறம் கடுந்தம் பருப்பு, சோம்பு, சீரகம் தேவையான அளவு சேர்த்துங்க. வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நமக்கு தேவையில்லாத தண்ணியெல்லாம் நமக்கு வெளி கக்கிரும். உப்பு போட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நமக்கு பொரியல் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புடலங்காயை வந்து நல்லா புழிஞ்சு அதில் போட்டுருவேன். தண்ணி பார்த்தீங்களா, தேவையில்லாத தண்ணியெல்லாம் வந்து இவ்வளோ இருக்கும். அதனால் நீங்கள் முன்கூட்டி உப்பு போட்டு பிசைஞ்சிடணும். அதுக்கு தான் அந்த இது உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸு. இதுதான் புடலங்காயில் இருந்த தண்ணி. அவ்வளோதான். இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா சுவையான புடலங்காய் பொரியல் ரெடியாகும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சுருளை கிண்டிட்டு நம்ம எடுத்துட்டோம்னாவே நமக்கு சுவையான புடலங்காய் பொரியல் ஆச்சு. இந்த மாதிரி நல்லா வத்தினதுக்கப்புறம் தேங்காய் பூவும் நம்ம துருவிக்கங்க. அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் உங்களுடைய வீடுகளையும் ஒரு முறை செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.